திருக்குறள் நெக்ஸ்ட் அதிகாரம் பார்த்தீங்கன்னா நடுநிலைமை. நடுநிலைமை வந்து அறத்துப்பால இல்லறவியல பன்னெண்டாவது அதிகாரங்க. நடுநிலைமை அப்படின்னா என்னென்னா நேர்மையோடு நடந்து கொள்ளுதல். ஃபஸ்ட் திருக்குறள் நடுநிலைமையில் தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பால்பட்டு ஒழுக பெறின். தகுதி என ஒன்று நன்றே. இங்கே தகுதி வந்து எதை கொடுக்குதுன்னா நடுநிலைமையை குறிக்குது. நடுநிலைமை என்ன என்பது ஒன்று நன் நன் நன்றே நல்லது அப்படின்னு அர்த்தம். பகுதியால் பால்பட்டு ஒழுக பெறின் அப்படின்னா பகுதியால்னா இப்போ பகுதியால் உறவினர்கள், நண்பர்கள், அயலார் அந்த மாதிரி பகுதியாக ப பகுதியால் பால்பட்டு அவர்களின் பால் ஒழுக பெறின் அவர்களிடம் நம்ம வந்து நடுநிலைமையோடு நடந்து கொள் நடந்துக்கிட்டோம்னா அது நல்லது அப்படின்னு சொல்கிறார். ஓகேங்களா? தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பால்பற்று ஒழுக பெறின். நடுநிலைமை என என்பது ஒன்று நல்லதே. அனைவரிடமும் பகுதியாக அனைவரிடமும் பா அவர்களின் தன் அவர்களிடம் நடுநிலைமையுடன் நடந்து கொள்ளுதல். ஓகேவா? பொருள் பாருங்க. பகைவர், நண்பர், அயலார், தெரிந்தவர் என்ற பகுப்பினால் அவர்கள் நிலையின் பால் நின்று நடந்து கொள்வேமானால் அப்போது நடுநிலைமை என்று சொல்லப்படுகின்ற ஒன்று நல்லதாகும். இதுதான் என்ன சொல்றாரு? தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பால்பட்டு ஒழுக பெறின் அப்படின்னு முதல் திருக்குறள் சொல்றாருங்க. ரெண்டாவது திருக்குறள் நடுநிலைமையில செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமாப்புடைத்து. அடுத்து இங்கே இதில் நடுநிலைமைன்றது செப்பத்தை குறிக்குது. சரிங்களா? செப்பம் உடையவன் நடுநிலைமை உடையவன். நடு செப்பம்னா நடுநிலைமை. நடுநிலைமை உடையவனுடைய ஆக்கம் அவனுடைய செல்வம் அது சிதைவின்றி, அதாவது எந்த ஒரு சிதைவும் இல்லாமல், எச்சத்திற்குன்னா அவருடைய வழித்தோன்றல்கள் சந்ததியிற்கு, ஏமாப்புனா பாதுகாப்பு உடை பாதுகாப்பை தரும் அப்படின்னு அர்த்தம். பாதுகாப்பை உடைத்து அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து. நடுநிலை செப்பம்னா நடுநிலைமை. நடுநிலைமை உடையவருடைய செல்வம் சிதைவில்லாமல் அவர்களுடைய சந்ததியருக்கு பாதுகாப்பை தரும் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? பொருள் பாருங்க. நடுநிலைமை உடையவன் செல்வம் அழிந்து போகாமல் அவன் சந்ததிக்கு பாதுகாப்பு உடையதாகும். இதுதான் செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து அப்படின்னு சொல்றார். நடுநிலைமையில மூணாவது திருக்குறள் நன்றே தரினும் நடுவு இகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். நன்றே தரினும் அப்படின்னா நன்மையே தருவதாக இருந்தாலும், நடுவு இகந்தாம் அப்படின்னா நடுநிலைமையை தவற விடுதல். நடுவு இகந்தாம்னா நடுவு நடுநிலைமை தவற விடுதல். ஆக்கத்தை அந்த மாதிரியான செல்வத்தை அன்றே ஒழிய விடல்னா அன்றே அதை நீ ஒழித்து விடல் வேண்டும். அன்றைக்கே அந்த மாதிரி வர செல்வத்தை ஒழித்து விடணும் அப்படின்னு சொல்கிறாரு. நடுநிலை நன்றே தன் நன்மையே தருவதாக இருந்தாலும் நடுமை இழப்பதினால் வரும் ஆக்கத்தை அன்றே அப்போதே ஒழித்து விடல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஓகேவா? நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல்.
பொருள் பாருங்க. நன்மையே தருவதாயினும் நடுநிலைமை தவறுவதால் உண்டாகும் செல்வத்தை அப்போதே நீங்கும்படி விட வேண்டும். இதுதான் என்ன சொல்றாருன்னா, நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல் அப்படின்னு சொல்றாரு. நெக்ஸ்ட் திரு நெக்ஸ்ட் திருக்குறளுங்க. தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். தக்கார் தகவிலார், இங்கே தக்கார் அப்படின்றது நடுநிலைமை உடையவர், தகவிலார்னா நடுநிலைமை அல்லாதவர். நடுநிலைமை உடையவரா அல்லாதவரா என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். எச்சத்தால்னா இங்கே என்ன பொருள் வருதுன்னா அவர்களுடைய பழி பாவம், சரிங்களா? அதில் தான் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. புரியுதா? ஒருத்தவங்க நடுநிலைமையாக இருந்தாங்களா இல்லையா என்பதை அவரோட எச்சத்தால்னா அவங்க புகழ் பழியை வச்சு நம்ம கண் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காமராஜரை பற்றி இப்போ வரைக்குமே நம்ம பேசுகிறோம் இல்லையா? ஏன்னா அவர் நடுநிலைமை உடையவராக இருந்தவர். புரியுதுங்களா? அவரோட புகழால் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அவர் நடுநிலைமை உடையவர் அப்படின்னு. நடுநிலைமை அற்றவர்களையும் நம்ம அவங்களோட பழியால் தெரிஞ்சுக்கலாம். இப்போ மகாபாரதத்தில் எடுத்துக்கலாம், நம்ம துரியோதனை பற்றி இன்ன வரைக்கும் பேசுகிறோம் இல்லையா? அதை எப்படி அவரோட பழி, புரியுதுங்களா? புகழ் பழியை வச்சு தான் அவங்க நடுநிலைமையாக இருந்தாங்களா இல்லையான்றதை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. புரியுதுங்களா? தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். தக்கார்னா நடுநிலைமை உடையவர், தகவிலார்னா த நடுநிலைமை அற்றவர் என்பதை அவரவர் புகழ் பழியில் அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா? பொருள் பாருங்க. ஒருவர் நடுநிலைமையை ஒருவர் நடுநிலைமை உடையவர் அல்லது தூய நடுநிலைமையா தூய நடுநிலைமை அற்றவர் என்னும் நிலை அவரவர்களின் எஞ்சி நிற்கும் புகழால் கண்டறியப்படும் அப்படின்னு சொல்கிறார். இதுதான் தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும் அப்படின்னு சொல்கிறாருங்க. நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி. கேடும் பெருக்கமும் அப்படின்னா தீ தீவினையால் வரும் கேடும், அதாவது கெ கெடுதலும் நல்வினையால் வரும் உயர்வும் இல்லல்ல அப்படின்னா இல்லாதவை அல்ல, சரிங்களா? அதாவது உயர்வும் தாழ்வும் வந்து இல்லாதது இல்லை, இயற்கையில் ரெண்டுமே வரும். ஆனால் நெஞ்சத்து கோ கோடாமை தான் சான்றோர்க்கு அணி. ஆனால் நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணினா நடுநிலைமை தவறாமை தவறாமல் நடக்கிறது தான் சான்றோருக்கு அழகு அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேவா? கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி. உயர்வும் தாழ்வும் இல்லாதவை அல்ல, நெஞ்சத்தில் கோடாமை அப்படின்னா நடுநிலைமை தவறாமல் நடந்து கொள்வதுதான் சான்றோருக்கு அழகு அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா? கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு. பொருள் பாருங்க. தீவினையால் வரும் கேடும் வறுமையும் துன்பமும் நல்வினையால் வரும் உயர்நிலையும் செல்வமும் இல்லாதவை அல்ல, அது இயற்கையே. என் நிலையிலும் உள்ளத்தில் நடுநிலைமை தவறாமை அறிவிற் சிறந்தோர்க்கு அழகு அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா? கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்தின் கோடாமை சான்றோர்க்கு அழகு அப்படின்னு சொல்கிறார்.
நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. கெடுவல்யான் என்பது அறிக தன் நெஞ்சம் நடுவொரீஇ அல்ல செயின். கெடுவல்யான் என்பது அறிக தன் நெஞ்சம் நடுவொரீஇ அல்ல செயின். கெடுவல்யானா கெடப்போவது என்பதை அறிக, கெடப்போறோன்றது அறிக. எப்போனா தன் நெஞ்சம் நடுவொரினா நடுநிலைமையிலிருந்து தவறி அல்ல செயின். அல்லனா இங்கே கெட்டது, தீயது. தீயது செய்யும்போது நம்மளுக்கு கெட கெடப்போவது நம்மளே அறிஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. கெடுவல்யான் என்பது அறிக, கெடப்போவோம் என்பதை அறிந்து கொள்க. தன் நெஞ்சம் நடு நிலைமையிலிருந்து தவறி அல்ல செய்யின் அப்படின்னா துன்பம், அதை அல்லனா கெட்டவற்றை தீயவற்றை செய்யும்போது அப்படின்னு சொல் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? கெடுவல்யான் என்பது அறிக தன் நெஞ்சம் நடுவுரி அல்ல செய்யின். பொருள் பாருங்க. ஒருவன் தன்னுடைய நெஞ்சம் நடுநிலைமையிலிருந்து நீங்கி தீயனவற்றை செய்யுமானால் அதனால் கெடப்போவது தான் என்பதை அறிந்து கொள்க. ஓகேவா? இதுதான் சொல்கிறாரு. கெடுவல்யான் என்பது அறிக தான் நெஞ்சம் நடுவுரி அல்ல செய்யின் அப்படின்னு இந்த திருக்குறளை சொல்கிறார். நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. கெடுவாக வையாது உலகம், அதாவது கெடுதலாக நடக்காது உலகம், கெடுதலாக நினைக்காது உலகம். யாரன்னா நடுவாக நடுநிலைமையுடன், நடுநிலைமையுடன் நன்றிக்கண் அப்படின்னா நல்வழியில், நன் நல்வழியில், நன்றிக்கண்ணா வழியில், நல்வழியில் தங்கியான் ந நல்வழியில் வாழ்ந்தவனுடைய வறுமை தாழ்வை வந்து, அதாவது அவனுடைய வறுமையை வந்து கெடுத கெ கெட் அது மா கெடுது கெ கெட்டதாக நினைக்க மாட்டாங்க. சரிங்களா? கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் வாழ்வு. கெட்டு விட்டதாக கருதாது உலகம் நடுநிலைமையுடன் நல்வழியில் வாழ்ந்த வாழ்ந்தவர்களின் வறுமை. சரிங்களா? நடுநிலைமையோடு இருந்து அவங்க வறுமையில் வாழ்ந்தாலும் அவங்க கெட்டு விட்டதாக நினைக்காதான் இந்த உலகம். சரிங்களா? கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. பொருள் பாருங்க. நடுநிலைமையில் நின்று நல்வழியில் வாழ்ந்தவன் வறுமை நிலையை அடைந்தாலும் அவன் துன்ப நிலையை கெட்டுவிட்டதாக எண்ணாது சான்றோரின் உலகம். ஓகேவா? இதுதான் சொல்கிறாங்க. கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி. சமன் செய்து தி சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி. சமன் செய்து சீர்தூக்கும்னா சம அளவில் சீர்தூக்கி பார்க்கும் கோல்னா தராசு போல். சமன் செய்து தன்னை சம அளவில் நிறுத்தி சீர்தூக்கி பார்க்கும் தராசு போல் அமைந்து நன்முறையில் அமைந்து அந்த மாதிரி நன்முறையில் இருந்துக்கணும். ஒரு பால் ஒரு பக்கம் மட்டும் சாயாமல் நடந்துக்கணும். சாயாமல் நடந்துக்கிறது தான் சான்றோருக்கு அணி அப்படின்னு சொல்கிறாரு. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து, அதாவது சமன் சமனா சமளவில் நிறுத்தி பா பொருளின் அளவை பார்க்கும் தராசின் போல் அமைந்து அமைந்து நன்வழியில் நடுநிலைமையோடு இருந்து ஒரு பால் மட்டும் சாராமல் இருக்கிறது தான் சான்றோருக்கு அணி அப்படின்னு சொல்கிறார். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒரு பால் கோடாமை சான்றோருக்கு அணி. பொருள் பாருங்க. தன்னை சம அளவில் நிறுத்தி தன்னில் வைக்கப்பட்ட பொருளின் அளவினை அவிற்று காட்டும் துலா கோல் போல், அதாவது தராசு போல் நன்முறையில் நின்று ஒரு பக்கமாக சார்ந்து விடாதிருத்தல் அறிவிற் சிறந்த சான்றோர்க்கு அழகாகும். ஓகேங்களா? சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி அப்படின்னு சொல்கிறாருங்க. நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். சொல் கோட்டம்னா சொல்லில் கோணுதல், சொல்வதில் எந்த ஒரு கோணுதலும் இல்லா இல்லாது இருப்பது செப்பம். அதான் நம்ம செப்பம்னா முன்னாடி ரெண்டாவது திருக்குறளையே பார்த்தோம் இல்லைங்களா? செப்பம்னா நடுநிலைமை, சரிங்களா? சொல்லில் கோணுதல் இல்லாது இருப்பது நடுநிலைமை ஆகும். அப்புறம் ஒரு தலையா உட்கோட்டம், ஒரு பக்கமாக சாராமல் ஒரு பக்கமாக சாராமல் உள்கோட்டம், உள்ளத்தில் எந்த விதமான கெடுதல் எண்ணமும் இல்லாமல் இருந் இருந்தால் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அதாவது நடுநிலைமையோடு இருந்தோம்னா நம்மளுக்கு சொல்லுலேயும் கோணுதல் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின். சொற்கோட்டம்னா சொல்லில் கோணுதல் இருக்காது, நடுநிலைமையாக நடக்கப்படும் போது ஒருதலையாக ஒரு ஒரு பக்கமாக சார்ந்து உட்கோட்டம் இன்மைனா உள்ளத்தில் எந்த ஒரு கோணுதலும் இல்லாமல் இருக்க இல்லாமல் இருந்தால் அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா? சொற்கோட்டம் இல்லாத செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின். பொருள் பாருங்க. மனதினுள் கோணுதல் எண்ணங்கள் இல்லாதிருக்க பெற்று சொல்லிலும் கோணுதல் இல்லாதிருத்து ஒரு பக்கமாக சாராமல் பேசுதலே நடுநிலைமையோடு சொல்வதாகும். அதாவது மனத்துக்குள்ளாரையும் கோணுதல் எண்ணங்கள் இருக்கக்கூடாது, சொல்லிலையும் கோணுதல் இல்லாதிருந்து ஒரு பக்கமாக இல்லாமல் நடுநிலைமையோடு சொ சொல்வதாகும். பேசுதல் தான் நடுநிலைமைன்னு சொல்கிறார். ஓகேவா? சொற்கோட்டம் இல்லாத செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இல்லா இன் உட்கோட்டம் இன்மை பெறின். நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தம்ம போல செய்யின். இது ஒரு முக்கியமான திருக்குறளுங்க. வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தம்ம போல தம்ம போல செய்யின். இப்போ வாணிகம் செய்வோருக்கு வாணிகம்னா வியாபாரம் நடத்துவோருக்கு வா வியாபாரம் நல்லதாகும். வியாபா வாணிகம் செய்வோருக்கு வாணிகம்னா வியாபாரம் நடத்துவோருக்கு வியாபாரம் நல்லதாகும். எப்போனா அந்த வியாபாரத்தை பாதுகாத்து நேசித்து பிறரையும் தம தம்மை போலவே எண்ணி செய்தால், பிறருக்கு செய்கிறது தமக்கு செய்வது போல எண்ணி செய்தால் வியாபாரம் நல்லதாகும் அப்படின்னு சொல்கிறார். வாணிகம் செய்வோருக்கு வாணிகம் பேணி பிறவும் தம போல செய்யின் அப்படின்னு சொல்கிறார்.
பொருள் பாருங்க. வியாபாரத்தை நேசித்து பிறர் பொருளையும் தம் பொருள் போல் கருதி செய்தால் வியாபாரம் நடத்துவோருக்கு வியாபாரம் நல்லதாகும். வியாபாரத்தை நேசித்து பிறர் பொருளையும் தம் பொருள் போல் கருதி செய்தால் வியாபாரம் நடத்துவோருக்கு வியாபாரம் நல்லதாகும். இதுதான் வாணிகம் செய்வோருக்கு வாணிகம் பேணி பிறவும் தம போல செய்யின் அப்படின்னு சொல்கிறாருங்க. நன்றி.